வணக்கம் வியூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்களை அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமான ராமர் கோவில்களை பத்தி தான். இதுல வித்தியாசமா நான்கு கைகளோட இருக்கிற ராமர் கோவில், தன்னோட சிலையவே ராமர் செஞ்சிருக்கிறாரு. அந்த சிலை இருக்கிற கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதா நாம பார்க்க போறது தஞ்சை மாவட்டம் திருப்புள்ளப்பூதங்குடியில இருக்கிற வல்வில் ராமர் கோவில். இந்த கோவில்ல ராமர் சயன கோலத்துல இருக்கிறாரு. திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் ராமரா காட்சி தந்த தலம் இது. ரெண்டாவது கும்பகோணத்துல இருக்கிற ராமசாமி கோவில். இங்க கருவறையில ராமர், சீதை, பரதன், லக்ஷ்மணன், சத்ருகனோட இருக்கிறாரு. அதோட அனுமன் இங்க கையில வீணை வைத்த கோலத்துல காட்சி தராரு. மூணாவது தஞ்சை மாவட்டம் திருவெள்ளியங்குடியில இருக்கிற கோலவிழி ராமன். இங்க இருக்கிற ராமர் சயன கோலத்துல இருக்கிறாரு. சிற்பியான மயனுக்கு விஷ்ணு ராமரா காட்சி தந்த தலம் இது. பெருமாள் தன்கிட்ட இருக்கிற சங்கு சக்கரத்தை இங்க இருக்க கருடன் கிட்ட கொடுத்ததுனால கருடன் இங்க நான்கு கைகளோட கையில சங்கு சக்கரத்தோட இருக்கிறாரு. திருவண்ணாமலை மாவட்டம் நெடுங்குணத்துல இருக்கிற யோகராமர் கோவில். ராமருக்காக கட்டப்பட்ட கோவில்கள்ல இது பெரிய கோவில் அப்படின்னே சொல்லலாம். ராமர் இங்க கையில ஆயுதங்கள் ஏதும் இல்லாம சின்முத்திரையோட யோக நிலையில காட்சி தராரு. ராமரோட சீதையும் லக்ஷ்மணனும் இருக்கிறாங்க. ராமர் யோக நிலையில இருக்கிற கோலத்தை நாம இந்த கோவில்ல மட்டுமே தரிசிக்க முடியும். அதோட இங்க அனுமன் வித்தியாசமா கையில சுவடியோட காட்சி தராரு. அடுத்து ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானில இருக்கிற ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில். இங்க ராமர் தர்ப்பை புல்லு மேல சாஞ்ச சயன கோலத்துல காட்சி தராரு. ஆறு சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டணத்துல இருக்கிற கோதண்ட ராமர் கோவில். இங்க ராமர் பட்டாபிஷேக கோலத்துல சீதையோட இருக்கிறாரு. ராமர் இங்க தங்குனதாவும் அப்போ விபீஷணனுக்கு பட்டாபிஷேக கோலத்துல காட்சி தந்ததாவும் சொல்லப்படுது. ஏழாவது திருவாரூர் மாவட்டம் வடுவூர்ல இருக்கிற கோதண்ட ராமர் கோவில். இங்க இருக்கிற உற்சவர் ராமர் விக்கிரகத்தை ராமரே செஞ்சதா சொல்லப்படுது. ராமர் அயோத்திக்கு திரும்ப முடிவு செஞ்சப்ப காட்டுல இருந்த ரிஷிகள் ராமரோட பிரிவை நினைச்சு வருத்தப்பட்டிருக்காங்க. அப்போ ராமர் தன்னை போலவே ஒரு சிலையை செஞ்சு அவங்க கிட்ட கொடுத்ததா சொல்லப்படுது. அந்த சிலை தான் இந்த கோவில்ல இருக்கிறதாவும் சொல்றாங்க. தட்சண அயோத்தி அப்படின்னு இந்த கோவில சொல்லுவாங்க. கருவறையில ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயரோட இருக்கிறாரு. அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டம் பொன்பதிர் கூடத்துல இருக்கிற சதுர்புஜ ராமர் கோவில். இங்க ராமர் வித்தியாசமான நான்கு கைகளோட இருக்கிறாரு. ரெண்டு கைகள்ல சங்கு சக்கரத்தோடவும் இருக்கிறாரு. தேவராஜ மகரிஷிக்கு மகாவிஷ்ணு ராமரா காட்சி தந்ததுனால இந்த கோலத்துல இருக்கிறதா சொல்லப்படுது.
கடைசியா பார்க்க போறது மதுராந்தகத்துல இருக்கிற ஏரிக்காத்த ராமர் கோவில். ராமர் இந்த கோவில்ல சீதையோட கைகளை பிடித்த கோலத்துல காட்சி தராரு. தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்காக இங்க வேண்டிக்கிறாங்க. கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற ஏரிய ராமர் காப்பாத்தி இருக்கிறாரு. ஆங்கிலேயரோட ஆட்சி காலத்துல இந்த பகுதிக்கு ஆட்சியாளரா இருந்த கர்னல் பிளேஸ் அப்போ இங்க வந்திருக்கிறாரு. தாயாரோட சன்னதியை சீரமைச்சு தரும்படி கோவில்ல இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் அடிக்கடி உடைஞ்சு போற இந்த ஏரிய உங்க தெய்வம் சக்தி இருந்தா காப்பாத்தட்டும், அப்படி செஞ்சா சன்னதியை புதுப்பிச்சு தரதாவும் சொல்றாரு. அன்னைக்கு நைட்டே பெரிய மழை பெய்யுது. ஏரிய பார்வையிடுறதுக்காக கர்னல் பிளேஸ் தனியாளா நடு இரவுல அங்க வராரு. ஏரிக்கரை பக்கத்துல ரெண்டு இளைஞர்கள் கையில அம்பு வில்லோட ஏரிய பாதுகாக்கிறதையும் பாக்குறாரு. அவங்கள பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அவர் அவங்க ரெண்டு பேரும் ராமரும் லக்ஷ்மணரும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அவர் சொன்னபடியே தாயாரோட சன்னதியையும் சீரமைச்சு கொடுக்கிறாரு. இந்த செய்தி கோவிலோட கல்வெட்டுலையும் இருக்கு. ஒரு ஆங்கிலேயருக்கு ராமரும் லக்ஷ்மணரும் காட்சி தந்த அதிசயமான நிகழ்வு நடந்தது இங்கதான். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.